மூணாவது ஒருத்தவன்ட்ட போய் கேட்டானா, எங்க இந்த போலீஸ் ஸ்டேஷனும் போஸ்ட் ஆபீஸும் எங்க இருக்குன்னு கேட்டான். ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. விளங்குச்சா? தாதா சர்க்கார் மக்பூல் சர்க்கார் சொல்லுவாங்க, பாமன் கே பாஸ் மச்சிலிக்கா மஜா மத் பூச். ஐயர் இருக்கான் பாத்தீங்களா, அவன்கிட்ட கொண்டு போய் காலா மீன் எப்படி இருக்கும், கொடுவா மீன் எப்படி இருக்கும், வஞ்சர மீன் எப்படி இருக்குன்னு கேட்க. இப்ப இருக்கிறதுல அந்த காலத்துல உள்ள இப்ப அடி வெட்டி தள்ளுறான் இப்ப உள்ள விளங்குச்சிங்களா? அந்த காலத்துல அந்த மாதிரி கேட்காத. யார்கிட்ட கேட்கணும்? பாய்கிட்ட வந்து காலா மீன் எப்படி இருக்குன்னு கேட்டா அவர் புட்டு புட்டு வச்சிருவார். கொடுவா மீன் எப்படி இருக்கும், வஞ்சர மீன் எப்படி இருக்கும், பாய்கிட்ட கேளு. விளங்குதுங்களா? இப்ப நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? எங்கே எந்த இல்மு இல்லவே இல்லையோ, எங்கே எந்த ஞானம் இல்லவே இல்லையோ அங்கேயே போய் இல்மு தேடிட்டு உட்கார்ந்து கிடக்குறோம். அதனாலதான் இன்னும் நம்ம முன்னுக்கு போல. அல்லாஹு தாலா ஜாம் பஜா முஜை ஜாம் பஜா my துஜே டூண்டு தாத்தா கௌசி நாயகர் சொன்னாங்க. நம்மளை பார்த்து படிக்கலங்க, அவங்க தேடினாங்களா அல்லாஹ். எங்க பார்த்தாலும் மோலா உன்னை போய் தேடினேன். ஜா பஜா மை துஜே டூண்டு தாத்தா. விளங்குச்சா? இங்க பார்த்தாலும் உன்னை தேடினேன். தேரா கரமுனே புகாரா இதர்த்தோ. அப்பதான் எஜமான ஷைഖ் நாயகமே உங்க கருணை என்ன கூப்பிட்டுச்சு, எங்கடா போய் அல்லாவை தேடுற, இங்க வாப்பா நான் தர்றேன். விளங்கிச்சா? ஜாம் பஜா மொழி துஜே டூண்டு தாத்தா தேரா கரமனே புகாரா இதர் தோ आहिस्ता से पीरे तरीकत ने कानों में कहा उसी दम सामने आ गया अल्लाह ही अल्लाह है. விளங்கிச்சா? ஷைக்குடைய கையை பிடிச்சி ஷைக்கு காதுல ஒரு ரகசியம் சொன்னாங்க. அப்பவே அல்லாஹ் என் முன்னாலே வந்துட்டான். என் முன்னாலே அல்லாஹ் இருக்கிறான், நான் எங்க போய் அல்லாஹ் தேடுறேன்? இப்ப நாம எங்க தேடினால் பலன் கிட்டுமோ அங்க தேடாமல், விளங்குச்சுங்களா? பலன் கிடைக்காத இடத்துல போய் இப்ப தேடணும்னா இங்க எங்க அடையிறது நாமோ? ஆக தோழர்களே, நம்மள அல்லாஹு தாலா ஒரு சரியான இடத்துல கொண்டு வந்து விட்டான். அதனால நாம யா முஹையத்தீன் அப்படின்னு கூப்பிட்டால் அது அது தௌஹீத். உண்மையிலே முஹையத்தீன் அல்லாஹ் தான். நீங்க ஒரு வினாடி நேரம் முஹையத்தீனாக நீங்க யாரு மொஹியுத்தீனாக மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாம் மொஹியுத்தீனாக கற்பனை செய்தால் அது ஜாயிஸ் இல்ல, ஷிர்க் தான். மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானில மொஹியுத்தீனாக அல்லாஹ் இருக்கிறான். விளங்குச்சுங்களா? அல்லாஹ் தான் மொஹியுத்தீன் அப்துல் காதிரில தீன ஹயாத் ஆக்கிட்டு இருக்கான். எல்லாரிடத்திலையும் தீன ஹயாத்தாக்குறவன் அல்லாஹ் தாங்க. நீங்க நினைக்கிறீங்க இங்க இப்ப நாலு சஜ்ஜாதாக்கள் அஞ்சு சஜ்ஜாதாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, விளங்குச்சுங்களா? இவங்க பேசுறாங்கன்னு என்னை பத்தி நீங்க யாரும் பேச முடியாது. என்னை பத்தி நீங்க யாராச்சும் பேச முடியுமா? என்ன பேச முடியும்? இவங்க லால்பேட்டை சர்க்கார், ஃபைசி ஷா நூரி சர்க்கார் அவங்களுடைய மகனார், அவ்வளவுதான் தெரியும். எத்தனையாவது மகனார் கூட சொல்ல தெரியாது. அப்படியே தெரிஞ்சா தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருக்கலாம், மூணாவது மகனார்னு சொல்லிவிடலாம். ஏங்க என்னை பத்தி நீங்க பேச முடியல, உங்களை பத்தி நான் பேசல, மௌலாவை பத்தி நீங்களும் நானும் யாரும் பேசுறது?
அவன் மஹ்ஃபியா குந்து கன்சம் மஹ்ஃபியாங்கிற அல்லாஹ் தஆலா மறைபொருட்கு மறைக்கப்பட்டவன் அல்ல, மறைபொருளாக இருந்தேன் என்கிற அல்லாஹ். ஆக தோழர்களே, அல்லாஹுவை பற்றி அல்லாஹ் தான் அறிமுகப்படுத்துகிறான். விளங்குங்களா? இந்த தீன ஹயாத்தாக்கணுங்கிறது ஒரு தேவையா இல்லையா? தீன ஹயாத்தாக்குறது தேவை தானே, எல்லாத்துக்கும் தேவை தானே. நம்ம எல்லாம் தீனு கிடைக்கிறது ஒரு தேவை தானே. அதுல அதுக்கு மிஞ்சின ஒரு தேவை இருக்க முடியாது. என்ன கேட்டா அந்த மாதிரி ஒரு தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் நம்ம ஈமானுடைய அடிப்படையில யாரை இலாவாக்கி வச்சிருக்கோம்? அல்லாஹ் தான் இலா. இப்ப நீ மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்க தீன ஹயாத்தாக்குனேன்னு சொன்னால் விளங்குச்சுங்களா? அது நம்முடைய ஈமானுக்கு ஹிலாஃபான வார்த்தை. ஆனால் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியிலே அல்லாஹ் ஹயாத்தா, மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியுடைய நிஸ்பத்துல அவங்களுடைய ஷக்கல்ல சூரத்துல அல்லாஹ் தான் முத்தஜல்லியா இருந்தான். அந்த அடிப்படையில யா மொஹியுத்தீன என்று கூப்பிட்டால் இப்ப கஷ்டமெல்லாம் ஏன் போகுது? உண்மையான மொஹியுத்தீன் அங்கதான் இருக்கிறோம். அதனால அந்த ஜாத்தை சொல்ற கருப்பு சிந்தனையில கொண்டு நாம கூப்பிடுறோம். ஆக தோழர்களே, வலிமார்களுடைய தர்பார், அவர்களுடைய தர்பார்ல போய் எனக்கு முன்னால் பேசிய இன்னும் சில சஜ்ஜாதாக்கள் பேசுனாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வை அடையிறதுக்கு தான் வலிமார்களுடைய தர்பாருக்கு போறோம், அல்லாஹ்வை நம்ம அரியத்தான் நம்ம வலிமார்களுடைய தர்பாருக்கு போறோம். எங்க இன்னுமே போய் அல்லாஹ்வை அடைய வேண்டியது இல்லைங்க, அவன் எப்பவே நம்ம கூட தான் இருக்கிறான். அல்லாஹ் எங்க இருக்கிறான்? முரீது வாங்கினா ஷேக் என்ன பாக்கெட்ல இருந்தா அல்லாஹ்வை பத்திரமா வச்சுக்க, எங்கேயும் விட்டுறாதுன்னு எடுத்தா கொடுக்குறாரு ஷேக்கு. அட முந்தையே உன் கூட அல்லாஹ் இருந்துகிட்டு தான் இருக்கான், வினாடி நேரம் தவறாமல் உன் கூட அல்லாஹ் இருக்கிறான். ஆனா அல்ல கூட இருக்கிற அல்லாஹ்வை ஷேக்கு காட்டி கொடுத்துடுறாரு. விளங்குச்சா? அதனால அர்ப்பணமா கூடவே இருந்த அல்லாவை காணாமல் இருந்ததற்காக வேண்டித்தான் ஷேக்குக்காக வேண்டி அர்ப்பணமாயிரும். ஆக தோழர்களே, வலிமார்களுடைய நிஸ்பத்துல அவர்களுடைய பெயரை சொன்னால் அல்லாஹ் தர்றான். அவங்க வாசல்ல போய் நின்று கேட்டா அல்லாஹ் கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வாசல்ல நின்று கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். இது அது வந்து ஹரமுக்குள்ள, அட ஹரமுக்குள்ள அதே ஹரமுக்குள்ள எத்தனை தடவை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு தான் ஹரமுக்குள்ள வந்தாங்களா? இல்லைங்க, அதுக்கு முந்தி தொழுவுலாம் எங்க தொழுதுருப்பாங்க? எங்க தொழுதுருப்பாங்க? யாராவது சொல்லுங்க. இமாமே அவங்க தானே, ஹரம்ல இமாமே அவங்க தானே. விளங்குச்சிங்களா? அப்ப எத்தனை தடவை துவா கேட்டிருப்பாங்க மெம்பர்ல உட்காந்து? விளங்குச்சா? ஆனா விலாயத்துடைய நாதாக்களை அல்லாஹ் எவ்வளவு மதிக்கிறாங்கிறது நம்ம தெரிஞ்சு புரிஞ்சுங்களா? விலாயத்துடைய நாதாக்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு என்பதை காட்டுவதற்காக வேண்டித்தான் நபியாக இருந்தாலும் வலியுடைய வாசல்ல வச்சு அத்தேவை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சான். அதனால நபியுடைய அந்தஸ்து தாழ்ந்துருச்சு, வலியுடைய அந்தஸ்து கூடிச்சுன்னு விளங்கினா அது நம்முடைய அறியாமை, நம்ம விளங்கலன்னு அர்த்தம். அப்படி இல்லை, வலியுடைய வாசல்ல வச்சு நபியுடைய ஹாஜத்தை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சான்னு சொன்னா அந்த வலியுடைய ஷான அல்லாஹ் தாலா தன்னுடைய நேசர்களுடைய ஷான் என்னன்னு காட்டுறான். ஒரு செய்தி ஒண்ணு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இது பாருங்க, அதுல மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிட்டத்தட்ட ஏழு வயசு பருவம். ஏற்கனவே ஆயங்குடியில சொன்ன செய்தி தான். ஏழு வயசு பருவம் சர்க்கார் கையில ஒரு சின்ன பால் மாதிரி வச்சுக்கிட்டு சும்மா வீட்டுக்கு முன்னால் அந்த மைதானத்துல அப்படி தூக்கி தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வழியா ஒரு மாமியாவும் மருமகளும் ரெண்டு பேரும் அந்த வழியா அப்படி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சர்க்கார் ஏழு வயசு பிராயம், அப்போ ஏழு வயசு விளங்குங்களா? அப்ப சர்க்கார் அப்படி போகும்போது அந்த ரெண்டு பேரும் அழுதுகிட்டே போறாங்க. சர்க்கார் ஓடி போய் கேட்டாங்க, யார் நீங்க ரெண்டு பேரும் ஏன் அழுவுறீங்க, என்ன பிரச்சனை, எதை பிரச்சனையை அவங்கள கேட்டாங்க. தம்பி நீ ரொம்ப சின்ன புள்ள, நீ என்னத்துக்கு இந்த பிரச்சனையை கேட்டு உன்னால என்ன முடிய போகுது, வானா நீ பாடு உன் வேலையை பாரு, எங்க பிரச்சனையாச்சு நாங்களாச்சுன்னு போறோம். நீங்க அந்த பிரச்சனை உங்க பிரச்சனையை என்கிட்ட சொல்றதுனால உங்களுக்கு என்ன ஆயிட போகுது, சொல்லுங்களேன், என்னதான் பிரச்சனை சொல்லுங்களேன் அப்படின்ட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இப்ப நாங்க ஒரு பெரிய வலியுடைய தர்பார்ல இருந்து வரோம், பெரிய அல்லாஹ்வுடைய இறைநேசர், விளங்கிச்சா, அவங்கள்ட்ட தான் நாங்க வர்றோம். என்ன விஷயமா, அவங்க கிட்ட என் மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா என் மகனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த வலியுடைய தர்பார்ல போய் நாங்க சொன்னோம். அவங்க சொன்னாங்க, ஒரு நிமிஷம் முராக்குபாய் பார்த்து விட்டு முராக்குபாய் பார்த்து விட்டு சொன்னாங்க, உங்களுடைய வம்சத்திலேயே குழந்தை பாக்கியமே இல்லையே, உங்களுக்கு உங்களை குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட போயிட்டே இருங்கன்ட்டாங்க. அதை சொன்னதோட மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஏழு வருஷத்து பருவம் பாலகர் சர்க்கார் அவங்க சொன்னாங்க, இவ்வளவு தானா, என்ன போங்க, இதுக்காக போய் ரெண்டு பேரும் அழுதுட்டு போறீங்க, எப்படி இருக்கு செய்தி, இதுக்காக ரெண்டு பேரும் அழுதுட்டு போறீங்க, சரி என்ன செய்யுங்க, வீட்டுல எனக்கு குழந்தையே இல்லை. அப்ப அவங்க சொன்ன எனக்கு பதினோரு பேர குழந்தைகள் வேணும்னு கேட்குறாங்க. பதினோரு இல்ல, ஆண் பிள்ளைகள் எனக்கு வே-, எனக்கு ஆ-, பேர பிள்ளைகள் வேணும்னு கேட்டாங்க. பேர பிள்ளைன்னா ஆம்பளை பிள்ளை கேட்குறாங்க அவங்க. அதை கேட்டதோட சர்க்கார் சொன்னாங்க, போங்க உங்களுக்கு பதினோரு பேர பிள்ளைகளை அல்லாஹ் கொடுப்பான்ட்டாங்க. என்ன சொன்னாங்க? பதினோரு பேர பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகளை அல்லாஹ் கொடுப்பான் போங்கன்ட்டாங்க. இவங்க சின்ன புள்ள ஏதோ பேசுது அப்படின்ட்டு போயிட்டாங்க. போனாங்க. வீட்டுக்கு போனா அதே மாசம் ஜி, சுப செய்தி, குட் நியூஸ், ஜி, அந்த மருமக ஹமலா இருக்கு. ஓ என்னப்பா இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசினாரு, நீங்க சொல்ல மாட்டீங்க அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ். ஏன்னா சில பேர் இருப்பாங்க அதை கேட்குறவங்க, பத்தியடா அவனை நம்ம விட மாட்டோம் விளங்குச்சுங்களா? இவ்வளோ பேர் நல்லா தான் பேசுறாரு பாரு, பதினோரு குழந்தைன்னாலும் மறு மாசமே குட் நியூஸ் வந்துருச்சாங்க. விளங்குச்சுங்களா? உனக்கு என்ன தெரியும் நீ?
உனக்கு என்ன தெரியும்? சரி, இப்ப பதினோரு குழந்தை, பதினோரு ஒரு மாசம் போச்சு, குட் நியூஸ் வந்துருச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்றெடுத்தாங்க. பதினோரு வருஷத்துல பதினோரு ஆண் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் கூடத்துல நிறைய விளையாடிக்கிட்டு வீடே. இப்ப பதினோரு பிள்ளை இருந்தா எப்படி இருக்கும்? நமக்கெல்லாம் என்ன ஆசை, பெக்காம பதினோரு புள்ள கிடைச்சுன்னா பதினோரு புள்ள வேணும்னு வீட்டுல போய் சொன்னா உள்ள விட மாட்டாங்க. விளங்குச்சிங்களா? அந்த மாதிரி காலம் இது. இப்ப பதினோரு குழந்தைகள் வீட்டுக்குள்ள இருக்கு. இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, இந்த தம்பி யாரு, அவரு அவர் சொன்னது அப்படியே நடந்துருச்சு, அவர் எப்படியாச்சும் நம்ம போய் சந்திச்சிடணும் அப்படின்னு கிளம்பி ஒரு நாள் போறாங்க. போறாங்க அவங்க எங்கே நின்னாங்களோ அதே மைதானத்துக்கு போறாங்க. அங்க போய் தேடுறாங்க, மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு பாலகர், சிறு பிள்ளை, ஏழு வயசு, அவர் இந்த மாதிரி அவர் இங்க இருந்தார், அவர் தெரியுமான்னு. அவர் பேர் தெரியுமா? தெரியாது. ஊரு தெரியுமா? தெரியாது. அடையாளம், அட்ரஸ், குடும்ப பேர் எது எதுவுமே தெரியாது. போயிட்டேரி அப்படின்னு எல்லாரும் துரத்தி விட்டாங்க. கடைசியில அந்த அம்மா போயிட்டாங்க. சர்க்கார் கரெக்டா கௌசுல் அஃழம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி பதினெட்டாவது வயசுல ஒரு குத்துபா கொடுத்தாங்க சர்க்கார். அப்பதான் அந்த குத்துபா கதமி அலா ரகபாத்தில் அவுலியாய், என்னுடைய பாதங்கள் இறைநேசர்களுடைய புஜங்களில் என்னுடைய பாதங்கள் இருக்குன்னு சொல்லி சர்க்கார் ஏலான செஞ்சாங்க அந்த குத்துபாவில். அப்ப சர்க்காருக்கு வயசு கரெக்டா பதினெட்டு. விளங்குச்சா? இந்த செய்தி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் அந்த அம்மா காதுக்கு போயிடுச்சு. இப்ப அந்த அம்மா காட்டு கேட்டாங்க, அது யாரு அது? அது எப்படி தெரியுமா? அது யாரு? இப்படியா பேரு அப்படி அந்த அடிப்படையில் அவங்க கேட்கல, அது என்னங்க அது எல்லா அவுலியா காலையும் இவர் கால் இருக்காம அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கேட்கறாங்க. அது யாரு அது? அது என்னது எல்லா அவுலியாக்கள் தோள்பட்டை ஏன் கால் இருக்குன்னு சொல்றது அப்படி அவர் ஆட்சேபனை மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு ஒரு மனிதர் சொன்னாரு, அவர் யாரும் இல்ல, ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு வாலிபர் தான் அவர், அவர் தான் இந்த செய்தியை சொன்னாருன்னு சொன்னாங்க. இதை கேட்டதோடு அந்த அம்மா உடனே கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதினெட்டு வயசு, இப்ப நம்ம பிள்ளைக்கு பதினோரு வருஷத்துல பதினோரு குழந்தை பிறந்திருக்கு. ஓ, உனக்கு பதினோரு குழந்தை கொடுப்பான்னு சொல்லும் போது வயசு ஏழு, அப்ப ஏழும் பதினொன்னு பதினெட்டு, இது நிச்சயம் அவரு தான் முடிவு கட்டிட்டாங்க. முடிவு கட்டி விட்டு நேரா பாதுஷா எஜமான் எஜமான தர்பாருக்கு வந்துட்டாங்க. வந்தா சர்க்கார் உட்கார்ந்து கிடக்குறாங்க. அந்த அம்மாவை பார்த்ததோட சர்க்கார் கொஞ்சம் திரும்பிக்கிட்டாங்க. ஏதாச்சும் கேட்பாங்க, இல்ல ஒரே ஒரு மசாலா மட்டும் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நான் போயிடுறேன். என்ன மசாலான்னு கேளுங்க.
இல்லை, நான் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம என் மருமக இருந்துச்சு, நான் ஒரு பெரிய வலி கிட்ட போயிட்டு வந்தேன். அவங்களும் ஒரு பெரிய வலி அல்ல, பெரிய நேசர், அல்லாஹ்வுடைய நேசர், சத்தியமானவர்கள், உண்மையானவர்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க கிட்ட போய் நான் சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியமே லவ்வுல் மஹ்ஃபூல நான் பார்த்தேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்ட்டாங்க. நீங்க வந்து பதினோரு குழந்தை உங்களுக்கு இருக்குன்னு நீங்க சொன்னீங்களே, நீங்களும் ஒரு பெரிய மகான், அவங்களும் ஒரு பெரிய மகான். இப்ப அவங்க பார்க்கும்போது லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல குழந்தை இல்லை, நீங்க பார்க்கும்போது குழந்தை இருந்துச்சு. இப்ப ரெண்டு அவுலியாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வருது, இது எப்படி? ரெண்டு பேரும் அவுலியாக்கள் தானே, மகான்கள் தானே, இதுக்கு என்ன பதில் எனக்கு தெரியணும்ட்டாங்க. அப்ப ஹவுசேன் ஹவுசநாயகம் சொன்னாங்க, உண்மைதான், நீங்க முதல்ல போனீங்கன்னா பெரிய அல்லாஹ்வுடைய வலி நேசர், மாபெரும் நேசர், இறைஞானி அவங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவங்க லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பார்க்கும் பொழுது உங்க பேர்ல குழந்தை இல்லை. லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல முராக்கபா செஞ்சு பார்க்கும்போது குழந்தை இல்லை, இல்லாததை பார்த்து சொல்லிட்டாங்க. நான் வந்து இல்லாததை பார்க்கல, நான் வந்து சொல்லும் போதே கொடுப்பான் போன்ட்டேன் நான். விளங்குதுங்களா? அவங்க அதுல பா எழுதி பாக்குறாங்க, இல்ல உங்க பேர்ல குழந்தை இல்லைன்ட்டாங்க. ஆனா மொய்யுதீன் ஆண்டகை இல்லைன்னு சொல்லல, பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லல, அவங்க இல்லாததை நான் படிச்சு பார்த்துட்டு சொல்லல, நான் சொன்ன குடுப்பா போட்டேன். இந்த உதடு அசைஞ்ச மாத்திரத்துல உங்க பேர்ல பதினோரு குழந்தை அல்லாஹ் எழுதிட்டான்டாங்க மொய்யுதீன் அப்துல் காதிர். விளங்குதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உதடு தான் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா உதடு, அதுல வந்த கலாம் அது அல்லாஹ்வுக்கு சொந்தம். வலிமார்கள் நடக்கிற காலாகவும் கையாகவும் பார்க்கிற பார்வையாகவும் கேட்கிற செவியாகவும் நான் ஆயிடுறேங்கிறானே, விளங்குச்சுங்களா? என்ன அர்த்தம்? கை தாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் விரல் இருக்கா இல்லையா? நம்ம நம்மளாம் மனிதர்கள் தானே, எல்லாம் மனுஷன் தானே. ஆ? சரி, நமக்கெல்லாம் விரல் இருக்கா? எல்லாத்துக்கும் இருக்கா விரல்? அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம இப்ப வானத்துல நிலவு இருக்கான்னு பாருங்க. போய் வானத்துல நிலவு இருக்கும்ல, இருந்தா இருந்தா தெரிஞ்சாங்க, இருந்தா நீங்க வேணா இப்படி விரலை இப்படி ஆட்டி பாருங்க, அந்த நிலவு என்ன செய்யுது? ஃபஜ்ர் வரைக்கும் ஆடும், காலையில ஸ்டெக் ஆயிடும், நிலவு அங்கே தான் இருக்கும். ஏங்க, நீனும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தாங்க. விளங்குதா? முகமது ரசூலுல்லாவும் பஷர் தான். ஆனா ரசூலுல்லா ஆடினா ஆடுது, நீ ஆடினா ஏன் ஆடல? எல்லா கையும் உங்க அவ கை இல்ல, அது ரசூலுடைய கை, அல்லாஹ்வுடைய கை. அதனால ஆட்டினா அது ஆடுது. விளங்குதா? அதே மாதிரி நமக்கு விரல் இருக்கு. நிலவ பெருமானாருடைய கையை தூக்கி இப்படி காட்டினாங்க, ரெண்டு துண்டா போடுச்சு.
நம்ம தூக்கி காட்டினா விளஞ்சா? அதனால அல்லாஹ் சிலருக்கு சில தகுதிகள் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறேன், குஷ்டர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் குஷ்டர்கள் அப்படி தடவுனாங்கன்னா ஷிஃபா கிடைச்சிரும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கை தடவுனாங்கன்னா ஷிஃபா கிடைச்சிரும். விளங்குச்சுங்களா? அந்த மாதிரி மௌத்தா போனவங்களே எழுப்பி விட்டு வந்துருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக்கள் கௌஸ் நாயகத்தில் போய் ஒருத்தர் கேட்டாங்க, எங்க நபி ஈசா நிறைய மோஜிசாக்கள் வெளிப்படுத்துனாங்களா, உங்க நபிட்ட என்ன இருக்கு மோஜிசான்னு கேட்டா, நீ ஏன்பா அவ்வளவு தூரம் போற, இங்க வா, அவங்க குலாம் நான் இருக்கிறேன் என்கிட்ட வான்ட்டாங்க. அவங்க குலாம் நான் இருக்கிற என்கிட்ட வா, நான் காட்டுற மோஜிசாவேன்ட்டாங்க. சுருக்கமா சொல்லிக்கிறேன். அதை கேட்டதோட அவர் சொன்னார், வாங்க அப்படின்னு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறார் யகூதி. போய் ஒரு கபரஸ்தான், பாலடைஞ்ச கபரஸ்தான், அங்கே நின்றுகிட்டு இந்த மையத்தை நீங்க எழுப்புங்கன்றோம். யார் சொல்றா? அந்த யகூதி சொல்றா கௌஸ் நாயகத்துல. சர்க்கார் கேட்டாங்க, கொஞ்ச நேரம் முராக்கபாய் பார்த்து சொன்னாங்க, இந்த மையத்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முந்தானி அடங்கினவன், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முந்தானி அடங்கினா என்ன இருக்கும் அதுல அடங்கினவன். ஆனா இவன் வந்து ஒரு வீணை வாசிக்கிறவன். இப்ப சொல்லு, இவனை வீணை வாசிச்சுக்கிட்டே வெளியில வர சொல்லவா, இல்ல வீணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஆளை மட்டும் வெளியில வர சொல்லவான்ட்டாங்க சர்க்கார். இவன் அப்பா இன்னும் கொஞ்சம் நல்லா மாட்டுறாரு. விளங்குச்சா? சும்மா வர சொல்றதே நடக்காத காரியம், இது வீணத்தோட இன்னும் ஆழமா மாட்டுறாருன்னு சொல்லிட்டு வீணத்தோட வர சொல்லுங்கட்டாங்க சர்க்கார். கொம்பு இது நீ, இது நீண்டாங்க சர்க்கார். இது இல்லான்னு சொல்லல அந்த இடத்துல. கொம்பு இது நீ, நான் உத்தரவு செய்யறேன், உத்தரவு கொண்டு வச்சு வெளியில வாண்டாங்க சர்க்கார். அட அந்த நீ யாருடைய நீ? நீங்க சொல்றீங்க மொஹியத்தீன் ஆண்டகை சொன்னாங்கட்டு. விளங்குச்சா? மொஹியத்தீன் ஆண்டகை சொல்லலங்க, கொம்பு இது நீன்னு மொஹியத்தீன் ஆண்டகையில அல்லாவே சொன்னான். சொன்ன உடனே அந்த மையத்தை எஞ்சி வெளியில வந்துச்சு. வீணை வாசிக்கிட்டே எஞ்சி வெளியில வந்தான். சர்க்கார் கேட்டாங்க, என்ன செய்யணும் இப்போன்னு கேட்டாங்க. மறுபடியும் போக சொல்லுங்கன்னாங்க. போய் சேருன்னா போயிட்டான். கபரு பழைய மாதிரியா கிடக்கு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் ஒரு ரொம்ப ஓவர் இல்லைங்களா? ஓவர் தான். யாருக்கு? நம்ம ஓவரால் பண்ணாத ஆளுக்கு, ஓவர் ஆயில் பண்ணாத, ஓவர் ஆயில் தான் விளங்கிட்டீங்களா? வண்டிலாம் ஓவர் ஆயில் பண்றது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம மூளையை ஓவர் ஆயில் ஷேக்குடைய காலில் போட்டு போட்டு நக்கு நக்குன்னு காலை நக்கி கழுகி குடிச்சு நம்ம மூளையை ஓவர் ஆயில் பண்ணாத வரைக்கும் இது எல்லாமே ஓவர் தான். நீ அந்த வாசல்ல போய் கடந்து பாரு, இருந்து பாரு, இது உனக்கு ரொம்ப லேசா போயிடும், ரொம்ப ஆசானா போயிடும். ஏன்? எதுவுமே உன் திறமை இல்லை, எதுவுமே உன் கமால் இல்லை. உன்னை வச்சு கமால் நடத்துற அல்லா, நீ பேர் உனக்கு கிடைக்கும், கமால் அவன் செஞ்சிருவான். ஆகையினால் தோழர்களே, அன்னைக்கு கும்பி இது நீன்னு சொல்லும் பொழுது அந்த மையத்தை எஞ்சி வெளியில வருதுண்டா, அந்த இடத்துல நாவு முஹையத்தீன் ஆண்டகையுடைய நாவாக இருந்துச்சு, அந்த கலாம் அல்லாஹ்வுடைய கலாமா இருந்துச்சு. அதனால மையத்தை ஹயாத்தாக்குவதும் ஹயாத்தானவனை மையத்தாக்கக்கூடிய அந்த வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. அல்லாஹ் நாடுனால் இப்ப அவன் ஒரு ஆளை ஹயாத்தாக்கணும் எப்படி வருவான்? இல்லைங்க, அவன் யாரையாச்சும் ஹயாத்தாக்கணும் எப்படி வருவான்? ஹயாத் யுஹி யாரு? அல்லாஹ் தானே யுஹி. நீங்க சொல்லுங்க, இப்ப இப்போ நிறைய ஜனங்கள் மௌத்தா போயிட்டே இருக்காங்களா, யார் வந்து ரூஹு வாங்குறா? ஆ? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பயப்படாம சொல்லுங்க, ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த பேரே பயம் ரொம்ப பேருக்கு. யார் சொல்ற? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். விளங்குச்சா? ஏங்க யுஹின்னு அல்லாஹ் தன்னை சொல்றாங்க, நான் தான் உன்னை ஹயாத்தாக்குறேன், வ யுமீத்து நான் தான் உன்னை மௌத்தாக்குறேங்கிறான். உன்னை ஹயாத்தாக்குறது நானு, மௌத்தாக்குறது நானு. இஸ்ராயலி யாரு இடையில? விளங்குதுங்களா? நீ என்ன நினைக்கிற? இஸ்ராயல்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் மலக்காம், அவர் அப்படியாம் இப்படியாம், அவர் வந்து தான் ரூஹ வாங்குறாராம். அரே அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும். அவர் இருக்காரா இல்லையாங்கிறது முழுசா க-, விளங்கி வச்சிருக்குது எங்க ஷேக்குமார்கள், வலிமார்கள், நாதாக்கள். அங்க போனா தான் இந்த யுஹிண்டா என்ன, யுமீத்துண்டா என்ன, இதெல்லாம் விளங்க முடியும் உன்னால. இல்ல ஒரு காலம் உன்னால விளங்க முடியாது. நீ குரானை மண்டையில மோதி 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 குரான் மேலேயே வச்சு சாவு வருமே தவிர உனக்கு குரான் விளங்காது. குரான் விளங்குன்னு சொன்னா விளங்குனவங்கள்ட்ட போய் கேட்டுத்தான். அவ எல்லா இல்மும் அல்லாஹ் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாம் மத்த விளங்குனவங்கள்ட்ட போகணும்ல. மனுஷனுக்கு வயித்துல வலி வந்துருச்சு, யார் போவான்? நேரா ஹார்ட் டாக்டர்கிட்ட போவான், வயிற்று வலி டாக்டர்கிட்ட போவான்ல. காதுல வலி வந்தா இஎன்டியை பார்க்க போவான். இப்ப அது அதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போறல்ல. இது மட்டும் நானே முழுசா கரைச்சி குடிச்சிருவேன், எனக்கே எல்லாம் தெரியும்னா உனக்கு என்ன மண்ணாங்கட்டி கத்திரிக்காய் தெரியும்? விளங்குதா? சரி ரைட், ஓவரா போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இப்பதான். அதனால என்னுடைய பயானை நான் நிறைவு செய்கிறேன். ஆக தோழர்களை, உங்களுக்கு எதுக்கு சொல்ல வந்தேன், மகான்கள் வலிமார்களுடைய தர்பார்ல போறதுடைய நோக்கம் என்ன? நாமளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை அல்லாவை கொண்டு வாழ வைக்கக்கூடியவர்கள் தான் மகான்கள். கௌசு நாயகம் அதுதான் செஞ்சாங்க வாழ்க்கை. மக்களாக அவங்களாக நானா வாழ்றேன், எல்லாம் என்னுடைய கமால் என்று விளங்கி கொண்டிருந்த மக்களை அல்லாவின் பக்கம் கவனத்தை திருப்பி விட்டு அணு அசைந்தாலும் அல்லாவை கொண்டு தான் அசைது என்ற அந்த உண்மையை எடுத்து போதித்ததன் காரணத்தால் தான் இன்னைக்கு கௌசுல் ஆசம் மொய் இது எத்தனையாவது விழா பண்றோம்?
எட்டுநூத்தி சொச்சம் வருஷம் முடிஞ்ச பிறகும் இன்னும் நம்மெல்லாம் யாரும் பக்தாத் அவுலியா போயிட்டு வந்துட்டாங்க பக்தாத். விளங்குச்சா? நாங்க போலான்னு நினைக்கும் போது தான் அந்த இஸ்ரேல் அதிகம் அங்க ப- பாம்பு விளையாடிட்டு இருந்தான், பால் விளையாடிட்டு இருந்தான். அதனால சரி சரி போனவங்க போனாங்க, போகாதவர்கள் நாம சேர்ந்து கொண்டாடுறோமே, என்ன கொண்டாடுறோம்? நாம இப்ப மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை கூப்பிடல, கொண்டாடலங்க. மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானில அல்லாஹ் பாபா இந்த அலங்காரத்தை பார்க்கணும், இந்த அலங்காரத்தை பார்க்கணும், மாஷா அல்லாஹ் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னா அந்த பெருமை யாருக்கு போவோம்? யாருக்கு போவோம்? இனாயத்துல்லா மௌலானாக்கா? அவங்களுக்கெல்லாம் போகாது. காசு கொடுத்தது அவங்க தான். சதகத்துல்லா மௌலானாக்கா போகாது. யார் நின்று இதை அலங்கரித்தார்களோ அவர்களுக்கு தான் போய் சேரும். அந்த மாதிரி நீ காயினாத்துல எந்த மூல முடுக்குல எங்க நின்று நீ யார புகழ்ந்தாலும் சரி, அந்த புகழுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ். புகழ் என்று எவ்வளவு இருக்கோ அது பூராவுமே அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். விளங்கிச்சுங்களா? அல்லாஹு தாலா இந்த சூரத்துடைய ஜாஹிர் க சூரத்தை ஷையுடைய சூரத்துல முத்தஜல்லியாக இருந்து நம்முடைய தேவைக்கு அல்லாஹ்வுக்கு இந்த வஸ்துக்கள்லாம் தேவையே இல்லைங்க. அல்லாஹ்வுக்கு எந்த வஸ்துவும் தேவையில்லை. விளங்கிச்சுங்களா? அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு வந்து இவ்வளவு வஸ்துக்கள் ஏன் தேவை இருக்கு? இது எல்லாம் நமக்கு தேவை இருக்கு. அதனாலதான் இவ்வளவு அல்லாஹ் தாலா முத்தஜல்லியா இருக்கு. இவ்வளவு வஸ்துக்கள் அல்லாஹ் முத்தஜல்லி. உனக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அதுலலாம் அல்லாஹ் முத்தஜல்லி ஆயிடுறான். என்ன இலா அல்லாஹ், நான் ஒரு ரப்புன்ட்டு அல்லாஹ் தாலா ஒரு ரப்பு நான் பாருங்க, அதுல ஒரு எழுதி இருக்கு பாருங்க, அவலம் யக்ஃபி பி ரப்பிக்க. விளங்குச்சா? சொல்லி கொடுத்து அன்னஹு அலா குல்லி ஷஹீத். அவன் பகிரங்கமா இருக்கிறான். ஒவ்வொரு ஷையிலையும் பகிரங்கமா இருக்கிறாங்கிறான். விளங்கிச்சா? அப்ப ஒவ்வொரு வஸ்துலையும் பகிரங்கமாக இருந்து சர்வ கோடி தேவைகளையும் சதா பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை இல்ல அல்லாஹ் தான். அதனால அந்த அல்லாஹ்வோடு நம்முடைய தேவைகளை சதா கேட்டு அவனிடத்திலே மன்றாடி அவனிடத்திலே பேசி வாழக்கூடிய அந்த உன்னத வாழ்வு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த இல்மு ஞானங்களை, இர்ஃபானுடைய இல்முகளை நல்லடியார்கள், நாதாக்கள், அவுலியாக்களுடைய சொஹபத்துல இருந்து அவர்களிடத்துல சென்று அந்த ஞானங்களை அடைவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.